எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ரெண்டு பேர் வந்து கமெண்ட்டில் ஒருத்தவங்க ரெண்டு பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த கமெண்ட்டை வந்து நான் உங்ககிட்ட இப்போ ஷேர் பண்ணிக்கிறேன். என்னென்னா, ஒருத்தவங்க வந்து கன்றுக்குட்டி கேட்டிருந்தாங்க. சாரி, கன்றுக்குட்டிக்கு நான் உங்களுக்கு ரிப்ளை நோன்னு சொல்லியிருப்பேன். என்ன காரணம்னா, முன்னாடி கன்றுக்குட்டி நம்ம வீட்டில் இறந்து போனதுனால இப்போ இருக்கிற கன்றுக்குட்டியை என்னோட குட்டி பசங்க ரெண்டு பேருமே கடவுள் கொடுத்த பொக்கிஷமாக பராமரிச்சுக்கிட்டு வராங்க. அவங்க தான் எல்லா வேலைகளுமே கன்றுக்குட்டிக்கு செய்கிறாங்க. அதனால் அந்த கன்றுக்குட்டியை அவங்க கொடுக்க மாட்டேன்னு அழறாங்க. தப்பாக எடுத்துக்காதீங்க. விற்பனை பண்ணணுங்கிற சூழலும் விற்கணுன்ற நிலைமையும் வந்ததுன்னா உங்களுக்கு கட்டாயமாக நான் அதை விற்பனை பண்ணுறேன். உங்களுக்கு சொல்கிறேன். நான் கமெண்ட்டில் கூட சொல்கிறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வாங்கிக்கிங்க. இன்னொருத்தவங்க வந்து கமெண்ட்டில் ஹெச்எஃப் மாடு வாங்கி கொடுங்க மேடம், ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் வந்து இப்போ வைரஸ் அதிகமாக இருக்கிறதுனால எங்கேயும் வெளியே போய் பார்க்க முடியல. அந்த அளவுக்கு வந்து சந்தைகளில் மாடும் வர்றது எப்படின்னா எதுன்னு தெரியல. நம்ம போனாலும் வந்து இந்த டைமில் ஷூட் பண்ண முடியுமான்னு தெரியல. வைரஸ் இருக்கிறதுனால வெளியே போகவே பயமாக இருக்குது முக்கியமாக. ஏன்னா குட்டி பசங்க வீட்டில் இருக்கிறதுனால நம்ம போயிட்டு வந்தோன்னா வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தொத்திக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நான் அதிகமாக வெளியே போகிறத அவாய்ட் பண்ணியிருக்கேன். வீட்டிலே தான் இருக்கோம். அதனால் நீங்களுமே அதிகமாக வெளியே போய் அலையாதீங்க. சேஃப்டியாக பாதுகாப்பாக வீட்டில் இருங்க. அவங்களுக்கு வந்து இப்போ கன்றுக்குட்டியும் சரி மாடும் சரி நான் வாங்கி தர சூழலில் இல்லை. அதுவும் இல்லாமல் ஹெச்எஃப் வந்து எங்கள் ஏரியாவில் எங்கேயுமே கிடையாது. நான் தான் ஃபஸ்ட் டைம் ஒரு சின்ன கன்றுக்குட்டியை நாட்டு மாட்டு கிராஸ் பண்ணி எடுத்தோம். இப்போ என்னை பார்த்து தான் நிறைய பேர் வந்து ஹெச்எஃப் போடுங்கன்னு வர டாக்டர்கிட்டஸ்லாம் சொல்லி போட்டுக்கிட்டு வராங்க. நான் வந்து விற்பனை பண்ணுற சூழல் இருந்துச்சுன்னா கட்டாயமாக உங்களையும் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கும் கொடுக்குறேன், சரிங்களா? ஏன்னா நான் ரிப்ளை கொடுத்துருக்க மாட்டேன், நல்ல உங்களுக்கு விளக்கமாக கொடுத்துருக்க மாட்டேன். அதனால் சரி இன்றைக்கி எப்படி மாட்டை பற்றி போடுறதுனால நீங்கள் கட்டாயமாக பார்ப்பீங்க அப்படிங்கிறதுனால நான் சொல்லியிருக்கேன். உங்களோட நேமை நான் மென்ஷன் பண்ணலை. ஏன்னா வந்து உங்ககிட்ட பர்மிஷன் வாங்கலை. பர்மிஷன் வாங்காமல் நான் எப்படி உங்கள் பேரை சொல்ல முடியும், சரிங்களா? அதனால தான் நீங்கள் கமெண்ட் பண்ணவங்க கட்டாயமாக புரிஞ்சுப்பீங்க, ஓகேங்களா? நம்ம வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா க்ளீனிங் வீடியோ மாட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். முன்னாடி வந்து விலாகில் வந்து கட்டாயமாக போட்டிருக்கோம் மாடு க்ளீன் பண்ணுறது எப்படின்னு. ஆனால் இன்றைக்கி கரண்ட் இல்லாத காரணங்களால் பக்கெட்டில் தண்ணி எடுத்துகிட்டு போய் மாட்டை க்ளீன் பண்ண வேண்டியதாக இருந்தது. அது வந்து சரியாக நான் க்ளீன் பண்ணலை, அதுவும் ஓடி போச்சு, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதனால் இன்றைக்கி மோட்ரு போட்டு நம்ம வந்து மாட்டை க்ளீன் பண்ணுறது எப்படின்னு காமிக்க போகிறோம். க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பயனாக இருக்கும். அதனால தான் வந்து கமெண்ட்ஸில் நிறைய பேர் கேட்டிங்க க்ளீனிங் வீடியோ கொடுங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி எல்லாமே வீடியோ இருக்குது, இருந்தாலும் நீங்கள் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக கேட்குறதுனால திருப்பி நான் மாடு க்ளீனிங் வீடியோ போடுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் புதுசாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், ஆல் பட்டன் கொடுங்க. அப்போ தான் வந்து நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வரும், சரிங்களா? இன்றைக்கி கறவை மாட்டை க்ளீன் பண்ண போகிறோம், குளிக்க வைக்க போகிறோம். வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே. மாட்டை குளிக்க வைக்க போகிறோம் பாருங்கள். மோட்டர் போட்டாச்சு, தண்ணி வந்ததும் அவனை குளிக்க வைக்க வேண்டியதான். எப்படி ஓடுவான்னு மட்டும் பாருங்களா. பாருங்கள், மூச்சு எப்படி வாங்குது பாருங்கள்.
ஏன்னா இந்த வெயில் டைமில் சென மாடுகளை கட்டாயமாக குளிக்க வைக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து அந்த வெப்பத்தினால மாட்டுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கும். அதே சமயம் பால் மாடாக இருந்தாலும் கட்டாயமாக குளிக்க வைக்கணும். ஏன்னா பால் மாட்டுக்கு வந்து பால் குறையிறதுக்கு அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது, வெப்பம் அதிகமாக இருக்கிறதுனால. பாருங்க எவ்வளோ சாணியில் படுத்து படுத்து மேலெல்லாம் சாணி ஆக்கி வச்சிருக்கேன் பாருங்க. நேற்று வந்து என்னோட வீட்டுக்காரர் தான் குளிக்க வச்சாங்க. அப்படி இருந்தும் இன்னைக்கு இவ்வளோ மேலே அழுக்கு இருக்கு. வாழை எப்படி தூக்கி வச்சுட்டு நிற்கிறான் பாருங்க. ஓஸ் மடங்கி இருக்கு பாரு, எடுத்து விடுங்க வா. நம்ம ஏன் இங்கே குளிக்க வைக்கிறோம்னா, அங்கே பாருங்க தீவன பயிருக்கு தண்ணி போகுது பாருங்க, அதனால தான். ஏன்னா தண்ணியும் வேஸ்ட் ஆகாது, மாடு குளிச்ச மாதிரி இருக்கும், தீவன பயிருக்கும் தண்ணி போன மாதிரி இருக்கும். ஓ ஓ ஒன்றும் இல்லைடா, ஒன்றும் இல்லை, பயப்படாத. ப்ரஷ் பண்ணு, ப்ரஷ் பண்ணு, விக்கி ஆஃப் பண்ணிடு. பாருங்க மாட்டை வந்து க்ளீன் பண்ணியாச்சு, குளிக்க வச்சாச்சு. இப்போ அவனுக்கு கொஞ்சம் கூலிங்காக ஆகிடும் உடம்பு. எப்பயுமே வந்து நம்ம மாடு வளர்க்குறோன்னா கட்டாயமாக வந்து மாட்டில் குளிக்க வைக்கிறதுலேருந்து, வைக்கல் போடுறதுலேருந்து, தவிடு தண்ணி காட்டுறதுலேருந்து, பால் கறக்கிறதுலேருந்து எல்லாமே கவனமாக பார்த்துக்கணும். அதனால் வந்து இது க்ளீனிங் பண்ணுறது தானே சாதாரணமாக நம்ம எடுத்துக்க கூடாது. ஏன்னா அப்பப்போ குளிக்க வச்சுக்கிட்டு வந்தால் தான் மாட்டு மேலே இருக்கிற ஈ கொசு எதுவுமே அதிகமாக இருக்காது. மாடு சுத்தமாக இருந்தாலே எந்தவித நோய் கிருமியும் மாட்டை தாக்காது. அதனால தான் சொல்கிறோம், நம்ம எப்பயுமே வந்து குளிக்க வச்சு க்ளீனாக சுத்தமாக பராமரிச்சுக்கணும். இங்கே பாருங்கள், குழம்புலாம் கூட ஓசை வச்சு அடிக்கும்பொழுது குழம்புல இருக்கிற சாணி எல்லாம் போயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தண்ணி வசதி இருந்ததுன்னா இந்த மாதிரி குளிக்க வைங்க. தண்ணி வசதி இல்லாதவங்க குளங்கள்லாம் இருந்ததுன்னா குளத்துல கொண்டு விட்டுட்டு நம்ம குளிக்க வச்சோன்னா குளங்கள்ல இருக்கிற மீன் தவளை எல்லாம் காலுங்களை இந்த குழம்புல இருக்கிற அந்த புழு பூச்சிலாம் ஏதாவது இருந்துச்சுன்னா சாப்பிட்டுடும். இப்போ மாடு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், நீட்டாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? நிறைய பேர் இந்த மாட்டை பற்றி கேட்குறீங்க. ஒரே ஒரு மாடு தான் இருக்குது, அதனால் வந்து கொடுக்கலன்னு யாரும் கோச்சிக்காதீங்க. கட்டாயமாக விற்பனை பண்ணணும்னா கமெண்ட் பண்ணவங்களுக்கு தான் கொடுப்பேன், சரிங்களா? இவன் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல நல்ல மாடு இவன். ஏன்னா எங்களோட பழகிட்டான் அந்த அளவுக்கு. க்ளீனிங் வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.